அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro_SU_Suresh. தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது திருட வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கு வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இரண்டு ஆன்மீக ரீதியான விஷயங்களை பார்த்துடலாம். சரி, திதிகள் உங்களுக்கு தெரியும் இல்லையா? தசமி, பௌர்ணமி, இந்த ரெண்டு திதிகள் வந்து பார்த்திங்கன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு மிகவும் உத்தமமான ஒரு திதிகளாக இருக்கும். சரிங்களா? ரைட்டு. அதே மாதிரி உங்களுடைய வீட்டுக்கு பின்புறத்தில் அதிக எண்ணிக்கையில் நீங்கள் மரங்கள் வளர்க்கலாம். சரிங்களா? அது உங்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டு. இப்போ நம்ம ரெண்டு விஷயங்களை பார்த்துட்டோம். அடுத்தது இந்த திருட வேண்டும் என்ற எண்ணம். இப்போது திருட்டு என்றால் நம்ம எப்படி அதை எடுக்கலாம் அப்படின்னா, அதாவது உணவு இல்லாமல், அவர்களுக்கென்று ஒரு வாழ்வாதாரம் இல்லாமல் அவங்க வந்து திருடக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளாகி இருப்பாங்க. இதுதான் திருட்டு. அவங்க தொழிலே அதான், திருடி தான் சாப்பிடுவாங்க, திருடுவாங்க, விற்பாங்க, அதை சாப்பிடுவாங்க. இப்படி போகிறது ஒருத்தவங்க இருப்பாங்க. இன்னும் வேறு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா திருட வேண்டும் என்ற எண்ணம் வந்து கொண்டு இருக்கும் அவர்களுக்கு. அவங்க வந்து வசதி, அம்மா அப்பாலாம் பார்த்தீங்கன்னா வசதியான ஒரு குடும்பமாக கூட இருக்கும். ஆனால் நீங்கள் படிக்கிற வயசில், ஹாஸ்டலில் இருக்கிறப்ப இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது அடுத்தவர்கள் எதையாவது ஒன்றை பயன்படுத்தினால், ஆஃபீஸில், இப்போது செல்கின்ற இடங்களில், திருமண வீடு, அந்த மாதிரி இடங்கள் போகிறப்ப அடுத்தவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த பொருளின் மீது ஆசை கொண்டு அது நமக்கு வேணும்னு எடுத்து வச்சுப்பாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு வியாதி மாதிரி தான் மாதிரி தான் அது. ஏன்னா இல்லை, நம்மளால் வாங்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி அந்த பொருளை எடுத்துக்கலாம். அவங்க அதை பார்த்த உடனேயே இது எனக்கு வேணும், இதுதான் வேணும், இதை நம்ம எடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு உந்துதலின் பேரில் அவங்க எடுத்து வச்சுப்பாங்க. எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸு தெரிஞ்சு சங்கடப்படுற சூழல்கள்லாம் வரும். ஆனால் அவர்களே அவர்களால் அந்த எடுக்கிறவங்க அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரி, இதற்கான எண்ணம் எப்படி அவர்களுக்கு வருகிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான்காம் இடத்துல, சரிங்களா, நான்காம் இடத்துல சந்திரன் இருந்து அவர்களுடன் பாவர்கள் கூடி இருந்தாங்க அப்படின்னா, பாவர்கள்னா என்ன? சனி, செவ்வாய், ராகு, கேது அப்படி எடுத்துங்களேன். இப்போ சந்திரன், சனி, செவ்வாய், ராகு, இந்த மாதிரி சனி, செவ்வாய், கேது, இந்த மாதிரியான பாவர்கள் ஏதோ ஒரு அந்த நான்காம் இடத்துல கூடி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளவு உயரமான ஒரு இடத்துல இருந்தாலும் அந்த பொருளை, பார்த்த பொருளை தன்னுடையதாக்க வேண்டும் என்று, இந்த திருட வேண்டும் என்ற எண்ணமானது அவர்களுக்கு வந்துவிடும். சரிங்களா? ரைட். இன்றைய தினமொரு ஜோதிட தகவல் பகுதி இதை முடிச்சுப்போம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். நண்பர்களே, ஒவ்வொரு மாதமும் நம்ம பிருகுநந்தி நாடி வகுப்பானது, பலன் சொல்லக்கூடிய பிருகுநந்தி நாடி வகுப்பானது நடத்தி கொண்டு வருகிறோம்.
அதன் அதன் வரிசையில் இந்த மாதமும் இருபத்தி ஐந்தாவது பேட்ச் இருபத்தந்தா ஐந்தாவது பேட்ச் வருகின்ற இருபதாம் தேதி ஆரம்பிக்க இருக்கின்றோம். இந்த ஜோதிடம் பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அந்த முறை பற்றிய விவரங்களையும் கட்டண விவரங்களையும் நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.